தமிழக போயர் முன்னேற்ற சங்கத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு போயர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் தலைவரும் பல்வேறு சமூக நலப்பணிகள் செய்து வரும் எம் எம் ராமசாமி அவர்களை கௌரவித்து பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழக போயர் முன்னேற்ற சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க வெள்ளி விழா டாடாபாத் பகுதியில் உள்ள போயர் அரங்கத்தில் நடைபெற்றது. தமிழக போயர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன உறுப்பினரும் வெள்ளி விழா கமிட்டி தலைவருமான லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு போயர் முன்னேற்ற சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் தேவராஜ், தேவேந்திரன், காளப்பட்டி செல்வராஜ், நடராஜன், அப்புராஜ் மற்றும் ரங்கசாமி உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் முக்கிய நிகழ்வாக போயர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன உறுப்பினரும் தமிழ்நாடு போயர் முன்னேற்ற அறக்கட்டளையின் தலைவருமான சமூக ஆர்வலர் எம் எம் ராமசாமி அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக விழா மேடைக்கு அவர் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய எம் எம் ராமசாமி, போயர் மக்களிடையே ஒற்றுமை அவசியம் எனவும், நிமிடத்தில் ஒற்றுமை இருந்தால் மட்டுமே நமது சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு நம்மால் உதவ முடியும் என்றும் கூறினார்.
ஐயா திரும்புங்க, இப்படி திரும்ப. புக்கு புக்கு சார், அந்த புக்கு எடுங்க. பத்து பத்து. சார், அவருக்கு புக்கு கொடுங்க சார்.
அடுத்த திரு திரு அடுத்து அடுத்து கே பொன்னு
சார், கிளாப்ஸ் பண்ணுங்க சார்.
காளப்பட்டி கே செல்வராஜ். அடுத்து திரு ஆர் அப்புராஜ். அடுத்து எம் நடராஜன் அவருக்கு வாரிசு வந்திருக்காங்க, அவங்களும் அவருக்கு.
வாழ்த்துரை வழங்க உள்ள இந்த சங்கத்தின் நிறுவன உறுப்பினரும் தமிழ்நாடு போயர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் பொருளாளருமான எனது அறங்காவலர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தமிழக போயர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன உறுப்பினரும்
அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செய்யலான்னு சொல்லி சொன்னார். அவருக்கு ஒரு ஆலோசகர் மதிப்புக்குரிய செல்லப்பண்ணன் சொல்லி பொது சேவைக்காக அவருக்கு அவர் மூலியமாக சரி கர்ணனை போல் இந்த இடத்த வாங்கிக்கலாம், இந்த இடத்த காமிச்சார். கர்ண பகவான் மாதிரியே அவர் இன்னைக்கும் செயல்பட்டு.
உள்ள அண்ணன் பெரியவர் வெள்ளிங்கிரண்ணன் அவர்களே மற்றும் உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த எழுபத்தஞ்சாம் ஆண்டு விழா வெள்ளி விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனென்றால் இந்த இடத்த வாங்கி இந்த இடத்துல வீடு கட்டி செய்ததில் சில ஹிஸ்ட்ரி இருக்குது. இதில் அண்ணன் சி ஆர் ரா லட்சுமி நாராயணன் அவர்கள் தெளிவாக சுருக்கமாக சொன்னார்கள். அண்ணன் காளப்பட்டி செல்வராஜன் அவர்களும் சொன்னார்கள், தேவேந்திரன் அவர்களும் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது சில விட்டு போயிருக்குது, அதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இது வந்து நம்ம சங்கம் இங்கே வந்து உருவாகிறதுக்கு நாங்கள் போட்டுட்ருப்போம். மாதம் மாதம் டெய்லி போவாங்க இவங்க. நம்ம பெரியவங்க எல்லாருமே அங்கே போய்.
பதினெட்டு நாலு தொண்ணூத்தொன்பதாம் தேதி அன்று டாக்டர் சிவானந்தா நினைவு அரங்கில் கூட்டப்பட்டது. கோவைக்கு தலைவர் பதவியை எடுத்துக்கொள்ள அந்த பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். செயலாளராகவும் பொருளாளர் டி ரங்கசாமி அவர்களும்.